Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Simon Leviev என அறியப்படும் ஷிமோன் யெகூதா ஹயூத் என்ற இந்த நபர் உலகம் முழுவதும் உள்ள பல பெண்களை தனது காதல் வலையில் சிக்க வைத்து கோடிக்கணக்கில் மோசடி செய்தவர் என்றால் நம்ப முடிகிறதா? இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த 34 வயதான ஷிமோன் யெகூதா ஹயூத் தனது பெயரை Simon Leviev என மாற்றி பிரபல வைர வியாபாரியான லெவ் லெவியேவின் மகன் என்ற போலி அடையாளத்துடன் நாடு நாடாக சுற்றி வந்துள்ளார். தன்னை பெரும் பணக்காரர் போல் காட்டிக்கொண்ட இவர் டிண்டர் செயலி மூலம் பணம் படைத்த குடும்பங்களை சேர்ந்த பெண்களை குறிவைத்துள்ளார். அவர்களை தனது காதல் வலையில் சிக்க வைத்து ஏமாற்றி கோடிகளில் பணம் பறிப்பதை ஹயூத் வாடிக்கையாக கொண்டிருந்தார். இப்படி இவர் மோசடி செய்து சுருட்டிய பணத்தின் மதிப்பு மட்டும் ஏறக்குறைய $10 மில்லியன் மேல் என்கின்றனர் இன்டர்போல் அதிகாரிகள். பல நாட்டு போலீசாரால் தேடப்பட்டு வந்த இவரை கைது செய்ய இன்டர்போல் அதிகாரிகளும் வலை விரித்தனர். அதன் ஒரு பகுதியாக சர்வதேச விமான நிலையங்களில் Simon Leviev என்ற ஷிமோன் யெகூதா ஹயூத் மீது ரெட் நோட்டீஸ் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பல ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த ஹயூதை ஜார்ஜியாவின் பாட்டுமி சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் பிடிபட்டதை அந்நாட்டின் உள்துறை அமைச்சகமும் உறுதி செய்துள்ளது. இளமை பருவம் முதலே கையொப்ப மோசடி, காசோலை மோசடி போன்றவற்றில் ஈடுபட்டு வந்த ஹயூத் பின்னர் Simon Leviev என்ற போலி அடையாளத்தை ஏற்று பிரபல வைர வியாபாரியான லெவ் லெவிவின் மகனாக நடித்து பெண்களை ஏமாற்றத் தொடங்கினார். 2017ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த பல பெண்களை தனி ஜெட் விமானம், ஆடம்பர விருந்து, பாதுகாவலர்களுடன் கூடிய வாழ்க்கை முறை போன்றவற்றால் கவர்ந்தார் ஹயூத். அவர்களின் நம்பிக்கையை பெற்ற பின் தன்னை எதிரிகள் தாக்க முற்படுவதாகவும் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டு விட்டதாகவும் நாடகங்களை அரங்கேற்றிய ஹயூத் அந்த பெண்களின் மூலம் வங்கிகளில் லோன்களை பெற்று கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டியுள்ளார். 2019இல் போலி பாஸ்போர்ட்டுடன் கிரீஸ் நாட்டில் கைது செய்யப்பட்ட ஹயூத் சொந்த நாடான இஸ்ரேலுக்கே திருப்பி அனுப்பப்பட்டார். அங்கு அவருக்கு 15 மாதங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போதும் கொரோனா தொற்று பரவல் காரணமாக வெறும் 5 மாதங்களில் விடுவிக்கப்பட்டார். இதற்கிடையே கடந்த 2022ஆம் ஆண்டு நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளிவந்த த Tinder Swindler என்ற ஆவணப்படம் ஹயூத்தின் காதல் மோசடிகளை உலகம் முழுவதும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. அதன் பின்னரே ஹயூத் டிண்டர் பயன்பாட்டிலிருந்து நிரந்தரமாக தடை செய்யப்பட்டார். தற்போது ஜார்ஜியாவில் ஹயூத் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் மீது எந்த நாட்டின் கோரிக்கையின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. கடந்த காலங்களில் உலகம் முழுவதும் காதல் மோசடிக்கு பெயர் போன Tinder Swindler மீண்டும் ஒருமுறை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட உள்ளது பல நாடுகளில் பேசுபொருளாகியுள்ளது.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் 21, 2025. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, OMR, Chennai.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.